வணக்கம், sreeramajayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு ராவணனுக்கு வீழ்ச்சி, ஆணவ தோல்வியா தர்மத்தில் வெற்றியா? ராவணனோட ஆணவம் மாரிசன், ஜடாயு, கும்பகர்ணன், அங்கதன், விபீஷ்ணர். அவங்களோட மனைவி மனோ மனோத மனோதரி. இவங்க முன்னாடி ஜெயிச்சிட்டாங்க. ஆனா ராமருக்கு முன்னாடி தோத்துட்டாங்க.
ம்.
ராமர் யாருன்னா
தர்மத்தின்
தர்மத்தின் தலைவர், வீர்த்தை வேதத்தின் நாயகன்.
வேதத்தின் நாயகன்.
ஒரு நாள் கஜேதன் ஒரு யானை, அந்த யானை வந்து காட்டுக்குள்ள போகும்போது அந்த முதலை வந்து அந்த யானையை பிடிச்சிச்சு. அந்த யானை கத்துனுச்சு, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க. அப்போதைக்கு ராமர் வந்து அந்த யானையை காப்பா காப்பாத்துச்சு. காப்பாத்திட்டு ராவணனும் ராமரும் போருக்கு போறாங்க. போருக்கு போய் ரா ராமர் வந்து ராவணன் கிட்ட கேக்குறாங்க, உன் கையில ஆயிரமே இல்லையா, அதனால இன்று போய் நீ நாளை வா,
நல்ல
நல்லா
நல்ல ஆளாய் வா.
நல்லா ஆளாவா. அதனால நாளைக்கு வந்தாங்க. ராமர் கையால ராவணன் செத்துட்டாங்க. இதுதான் சொல்றாங்க ராவணனோட வீழ்ச்சி தர்மத்தில் வெற்றியால். நன்றி,
வணக்கம்.
வணக்கம். sreeramajayam.